தன்னுடைய தந்தை இறந்த பின்னாடி அம்மா தன்னை வந்து பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட அம்மாவுக்கு வந்து மறுமணம் செய்து வைத்த ஒரு புரட்சிகரமான ஒரு மயங்களை பார்த்த உடனே நம்மளுக்கே வியப்பா இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடந்தது தமிழகத்தில். தன்னுடைய அம்மாவுக்கு வந்து திருமணம் செய்து வைத்திருக்காங்க அந்த பெற்ற பிள்ளைகள். இன்னைக்கு வந்து பெரியாரே இருந்தாலே வந்து ரொம்ப வியப்பா அடைவார். ஏன்னா அவர் கொள்கைகள்ன்றது சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு முரண்பாடு இருக்கலாம். இருந்தாலும் இந்த பெண்களுக்கான விஷயத்துல வந்து அவரை பாராட்டியான, ஏன்னா ஒரு மூலையில முடங்கிறத பெண்களுக்கு வந்து கல்வி அறிவு கொடுத்து அவங்க வெளியில கொண்டு வந்த ஒரு பெருமை வந்து பெரியாருக்கு சார். அந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து பெரியாருடைய கொள்கைகளையோ பெரியாருடைய சித்தாந்தங்களையோ இல்லை திராவிட கொள்கைன்னு அவர் சொல்லிக்கிற பேசிக்கிட்டு இருக்கிற பல பேர் கூட இந்த விஷயங்களை செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு. ஏன்னா தன்னுடைய அம்மாவுக்கு வந்து திருமணம் செய்வது ஒரு வியக்கத்தக்கது. இன்னைக்கு வந்து ஒவ்வொருடைய கணவனை இழந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம், இல்லாட்டி வந்து அக்காவுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம், இல்லை தங்கைக்கு சிறு திருமணம் செய்து வைத்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் அம்மாவுக்கு திருமணம் செய்து வைத்த ஒரு அரிய நிகழ்ச்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடந்திருக்குங்க. இது வந்து பெரியாருக்கே வந்து ஒரு முன்மாதிரி அமைஞ்சிருக்கு. பெரியாரே வந்து பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கு. இது வந்து நீ அடுத்து வரும் சமுதாயம், அதாவது பெண்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு முதல் படி அப்படின்னோட சொல்லலாம். அதே மாதிரி இல்லாமல் இது வந்து அவங்க கடைசி காலத்திற்கு, அதாவது அந்த பெண்ணுடைய கடைசி காலத்திற்கு ஒரு நண்பனாக இருக்கவும் அவங்களுடைய உற்ற துணையாக இருக்கவும் ஒரு பாதுகாப்பு தேவை அப்படிங்கிறத அந்த இளைஞர்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புதுவிதமான வீடியோக்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம video வந்து லைக் பண்ணிடுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன சொல்ல வேண்டியதை சொல்லிடுங்க. இன்னைக்கு புரட்சிகரமான அந்த இளைஞர்களை பற்றி இன்னைக்கு பார்த்துருவோம். தமிழகம் அப்படின்னோம்னா இன்னைக்கு நாங்கள் திராவிட கொள்கைகள் அப்படின்ட்டு பல பேர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் திராவிட கொள்கைகள் எல்லாமே ஏற்றுக்கிற முடியுமா அப்படின்னா எல்லாமே நம்ம பல பேர் ஏற்றுக்கிற முடியாது. அதே வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும். அதுதான் வந்து பெண்களுக்கான முன்னேற்றம். பெண்கள் வந்து ஒரு முன்னொரு காலத்தில் வந்து உடன்கட்டை என்ன கணவன்மார்கள் இறந்த உடனே உடன்கட்டை ஏற வேண்டும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதெல்லாம் கொடூரமான வழக்கம். அந்த வழக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 கடைசி வந்து பெண்கள் வந்து கணவனை இழந்த பின்னாடியும் வெள்ளை உடையோடு இருக்க ஆரம்பிச்சாங்க. வெள்ளை உடைய உடுத்தி மொட்டை போட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. அதுகளும் வந்து போராட்டம் அது இதுன்னு பண்ணி அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துச்சு. திருமணமே ஆகாம பல பெண்கள் கடைசி வரைக்கும் இருக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த கட்டத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒரு புரட்சிகரமான செயல் அப்படின்னா அவங்க வந்து எத்தனை வயசானாலும் சரி, இப்ப சிறு வயது, அதாவது 18 வயசு 19 வயசுல வந்து ஹஸ்பண்டை வந்து இழந்த பெண்களுக்கு தான் திருமணம் அப்படின்னு இல்லாம 40 வயசு 45 வயசு பெண்களுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளே நாளைக்கு வந்து அம்மாவுக்கு ஒரு துணை வேணும், அம்மாவுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுத்து செல்ற காலங்கள் வந்துகிட்டு இருக்கிறதுன்னு நினைச்சு ரொம்ப பெருமையான விஷயம். இன்னைக்கு வந்து தமிழகத்துல கள்ளக்குறிச்சி இருக்கு பார்த்தீங்களா? கள்ளக்குறிச்சியில வந்து வளையாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊராட்சி. அந்த வளையாம்பட்டி ஊராட்சியில செல்வி அப்படிங்கிற ஒரு அம்மா ஒன்று இருக்காங்க. அந்த செல்வின்ற அம்மாவுக்கு வந்து பாஸ்கரன் மற்றும் விவேக் அப்படிங்கிற ரெண்டு பசங்க. அந்த பசங்களை பாஸ்கரன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பொறியியல் படிப்பு படிச்சுக்கிருக்காரு ஃபர்ஸ்ட் இயர். அதே மாதிரி சின்ன பையன் விவேக் வந்து 11வது படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து அவங்களுடைய செல்வியுடைய ஹஸ்பண்டு, அந்த பசங்களுடைய அப்பா வந்து திடீர்னு மரணம் ஆகிறார். அவங்க அப்பா இறந்த உடனே அதோடைய பொறுப்பு, குடும்ப பொறுப்பு ஃபுல்லாக அந்த செல்வி அப்படிங்கிற அந்த அம்மாவுக்கு வந்து வந்து சேருது. பசங்களை வந்து படிக்கிற பசங்க அப்படிங்கிறதுனால குடும்ப பொறுப்பை ஃபுல்லாக வந்து அந்த அம்மாவே ஏற்றுக்கிறாங்க. அந்த அம்மாவே ஏற்றுக்கிட்டு குடும்ப சுமையோட வந்து அந்த பசங்களை வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு அந்த பையன் வந்து பொறியியல் படிப்பு படிச்சிடறான். படித்த உடனே ஒரு டயத்தில் வந்து அந்த பையனை வந்து வெளியூருக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா குடும்ப கஷ்டத்தை வந்து அம்மாவுடைய கஷ்டத்தை பார்த்த அந்த பையன் வந்து நாம போய் வேலைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வெளியூருக்கு வேலைக்கு போகிறான். வெளியூருக்கு வேலைக்கு போன அந்த பையன் என்ன பண்ணுறான்னா அங்கே போய் புத்தகம் படிக்கிற பழக்கம் வருது. புத்தகங்கள் ஃப்ரீயாக டயத்தில் வந்து புத்தகங்கள் எடுத்து புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கிறாப்புல. அப்படி புத்தகங்கள் எடுத்து படிக்கும்போது அதிகமாக வந்து பெரியார் புத்தகங்கள் வந்து விரும்பி படிக்க ஆரம்பிக்கிறாப்புல அந்த பாஸ்கரன் பையன். பெரியார் புத்தகங்கள் வந்து சிந்தனைகள் நிறையா வரும் அப்படின்றதுனால பெரியார் புத்தகங்கள் ரொம்ப ஆர்வம் எடுத்து எடுத்து படிக்க படிக்க அப்பதான் வந்து விதவைகளுக்கான திருமணம் சம்பந்தமான புத்தகங்கள் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி நிறைய படிக்க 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 அவனுடைய சிந்தனைகள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த புத்தகம் படிக்கிற தாகமும் தீர மாட்டுது. அப்ப என்ன ஆகுதுனாக்க அந்த பசங்க பையனுக்கு வந்து நட்பு வட்டாரங்கள், அதாவது புத்தகம் படிக்கிற எல்லாருக்கும் வந்து மற்றவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி நட்பு வட்டாரங்கள் நிறையா வந்து அந்த பையனுக்கு கிடைக்கிது. அந்த நட்பு வட்டாரங்கள் கிடைக்க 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 அந்த பையனுடைய சிந்தனைகளும் ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனையாக வந்து வளர ஆரம்பிக்குது. அப்பதான் அந்த பையனுக்கு ஒரு தோணுது, சரி நம்ம அம்மா தான் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க பண்ணாங்க, நீ கடைசி காலத்தில் அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அவங்களுக்கு ஒரு துணை வேணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வேணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது. சரி அம்மாவுக்கு ஒரு மறுமணம் செய்து வைப்போம், நம்ம தான் வேலை பார்த்து வெளியூருக்கு வந்துட்டோம், வெளியூரில் இருக்கோம், அதே மாதிரி நம்மளுக்கு கல்யாணம் ஆகி வெளியே போயிட்டா அம்மா பார்த்துக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவனுக்கு ஒரு சிந்தனை வருது, அம்மாவுக்கு திருமணம் செய்து வைப்போம்னு. சரி இது நம்மள முடிவு பண்ண முடியாதுல்ல, அதனால போய் அந்த பையன் என்ன பண்றாப்புல, தம்பி விவேக் இருக்காப்புல, விவேக் கிட்ட போய் இப்படி அம்மாவுக்கு வந்து திருமணம் செய்து வைப்போமாடா அப்படின்னு கேட்கும்போது அந்த பையனுக்கு வந்து அண்ணனுடைய கருத்துக்களில் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதனால வந்து ஆமனே நம்மளும் வைப்போம்னே, அம்மா பாவம்னே கஷ்டப்படுறாங்கண்ணே அப்படின்னு சொன்ன உடனே இதை எப்படி போய் அவங்க அம்மாட்ட பேசுறது, திடீர்னு போய் அம்மா நீங்கள் திருமணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னால் அம்மா கோவிப்பாங்களே, என்ன செய்யறதுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு குழப்பமா இருக்குது. அப்படி குழப்பமா இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, ஒரு நாள் வந்து அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த செல்வி அம்மா இந்த பாஸ்கரனுக்கு வந்து பொண்ணு பார்ப்போம், ஒரு பையனுக்கு ஒரு திருமணம் செய்து வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வருது. அப்போ வந்து அந்த பையன்கிட்ட வந்து பாஸ்கரன் வந்து, தம்பி உனக்கு வந்து ஒரு திருமணம் செய்து வைக்கிறேன், ஒரு பொண்ணு பார்ப்போமா அப்படின்னு கேட்கும்போது இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து, அம்மா நான் இருக்கட்டும்மா, நீ ரொம்ப கஷ்டப்படுற, உன்னுடைய கடைசி காலத்தில் வந்து உன்னைய பார்த்துக்கிறதுக்கு நீ அங்கே கல்யாணம் பண்ணி போயிடுவோம், வெளியூரோட போயிடுவோம், ஆனால் கடைசி காலத்தில் உன்னைய பார்த்துக்கிறதுக்கோ ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கோ ஒரு உடம்பு முடியாட்டினா கூட என்னன்னு கேட்கறதுக்கோ ஆள்லாம் போயிடும், அதனால உனக்கு நாங்கள் வந்து ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நீ பேசிக்கிருக்க, உங்க அப்பா இறந்து இத்தனை நாளில் வந்து இப்படி பண்ணலாமா, ஊர் உலகம் என்ன பேசும், அசிங்க கேவலம், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அந்த பையங்க சொல்கிறாங்க, ஊர் உலகம் என்னம்மா, நமக்கு அப்பா இறந்துட்டு கஷ்டப்பட்டோம், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம், இப்படி சாப்பாடு கஷ்டப்படும் போது இந்த உலகமாக வந்துச்சு, நம்ம சொந்தக்காரங்களாம் வந்து நம்மளை பார்த்தாங்க, யாருமே இல்லை, நம்ம தான் தனியாக நின்று நம்ம தான் சம்பாதிச்சு நம்ம தான் கஷ்டத்தை பார்த்துக்கிட்டோம். அப்போ உலகத்துக்காக ஊருக்காகலாம் நம்ம வாழ்ந்தோம்னாக்க வாழ முடியாது, அதனால வந்து நாம நமக்காக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் பேசுறான். பேசணும்னா அந்த அம்மாவுக்கு சம்மதம் இல்லை. சம்மதம் இல்லைன்றாலும் அந்த அம்மா ஒரு மனதாக அப்படியே இருக்கு. இப்படியே காலங்கள் போகுது, சில நாட்கள் வருடங்கள் போகுது. வருடங்கள் போகும்போது சரி மகனுக்கு கல்யாணம் பண்ணணும், மகன் பார்த்தா உனக்கு கல்யாணம் பண்ணாதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கேன், நம்ம கல்யாணம் பண்ணாட்டி இந்த பையன் அப்படியே ஆயிருவியா, சரி வேறு வழி இல்லை, சரி மகங்களுக்காக நம்ம ஒரு திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா திருமணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டா அந்த பையன் என்ன சொல்றான்னா, அம்மா நீ ஒத்துக்கிட்டது வந்து ஒரு புரட்சிகரமான செயல், இன்னைக்கு வந்து நீ இல்லை, நாளைக்கு அடுத்த வர பெண்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா வந்து உன்னுடைய திருமணம் இருக்கும், நாளைக்கு வந்து இதே மாதிரி ஒரு குறைந்த வயது மட்டும் இல்லாமல் விதவைகளுக்கான திருமணம் வந்து பிள்ளைகள் செஞ்சு வைக்கிறது நாளைக்கு முன் உதாரணமாக வந்து நாளைக்கு எல்லா பிள்ளைகளும் தன்னுடைய அப்பா அம்மா கடைசி காலத்தில் இந்த மாதிரி இருக்கணும், துணையாக இருக்கணும், ஒரு நண்பனாக இருக்கிற ஆள் வேணும், ஒரு ஆறுதலுக்கு ஆள் வேணும், ஒரு பாதுகாப்புக்கு ஆள் வேணும்னு சொல்லி நாளைக்கு எல்லாருக்கும் முன் உதாரணமாக இருப்போம்மா அப்படி சொல்லிட்ட பின்னாடி அந்த அம்மா வந்து சம்மதிக்கிறாங்க. சம்மதித்த உடனே அந்த பையங்க வந்து உடனே வந்து மாப்பிள்ளை தேடணும்னு சொல்லி ஓடலை. ஏன்னா அவசர அவசரமாக போய் யாராச்சும் மனைவி இழந்த ஒரு கணவன்மார்கள் யாராச்சும் இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்து இவங்க தான் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து அம்மா கல்யாணம் பண்ணி வச்சு நாளைக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க அந்த பையன் விரும்பல. ஏன்னா பெரியாருடைய புத்தகங்கள் நிறைய அந்த பையன் படிச்சிருக்காங்க. அதனால வந்து பெரியாருடைய சிந்தனைகளும் அந்த பையங்களுக்கு நிறையா வளர்ந்ததுக்கு. அதனால ஒரு முடிவு பண்றாங்க. உடனே போய் ஒரு வரன் தேடுறாங்க. வரன் தேடி அங்கே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வரன் தேடின உடனே கல்யாணம் கிடையாது, உங்க கூட நாங்கள் பழகுவோம், பேசுவோம், எங்களுக்கு நீங்கள் வந்து உடன்பட்டு நீங்கள் வந்து சம்மதம் தெரிவித்து உங்களை பிடிச்சிருந்தாதான் இந்த திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்பாடு வைக்கிறாங்க. அப்படி தேடும் போது ஒருத்தர் கிடைக்கிறார், ஏழுமலை அப்படின்ற ஒருத்தர். அவர் வந்து ஒரு சாதாரண விவசாயி, விவசாயத்தை நம்பி வாழ்றவர். அவர் வந்து பார்க்குறாங்க. அவர் வந்து கூட்டுக்கு வந்து பேசி பழகி பண்றாங்க. அப்பதான் அவருக்கு வந்து பிடிச்சு போகுது. பிடிச்சு போன உடனே அம்மாவுக்கும் அந்த ஏழுமலைக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்து வைத்து அந்த ஒரு புரட்சியை உருவாக்குறாங்க அந்த பையங்க. புரட்சி உருவாயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஒரு அதிசயம் அப்படின்னா தன்னுடைய பெற்ற அம்மாவுக்கு வந்து திருமணம் செய்து வைத்த அந்த புரட்சிகர இளைஞர்கள் தான் ஒரு முன்மாதிரியா வந்து தமிழகத்துல இருக்க போறாங்க. இந்த ஒரு புரட்சி அப்படின்னு பார்த்தா பெண்கள் வந்து அந்த அம்மாவை வந்து எனக்கு திருமணம் செய்து வை அப்படின்ட்டு அவங்கள கேட்கல. ஏன்னா மகன்களை தான் வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து அந்த ஏழுமலை வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பணிவிடைகள் செஞ்சுட்டு ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் அங்கே இருந்துகிட்டு இருக்காரு. இந்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பெரியாருடைய சிந்தனைகள் அப்படின்னு சொல்றோம். பெரியாருடைய சிந்தனைகள் வந்து எல்லாத்தையும் வந்து ஒதுக்கிட முடியாது. அவருடைய கொள்கைகள் அப்படின்னா ஒரு 1000 கொள்கைகள் இருந்தால் அதில் கொஞ்சம் வந்து பிடிக்காத கொள்கைகள் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பிடிச்ச கொள்கைகள் ஒரு நாட்டுக்கு முக்கியமானது, அது மக்களுக்கு முக்கியமானது விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி அவர் பெண்களுக்காக நிறையா பண்ணியிருக்காரு. அதாவது பெண்கள் விடுதலைக்கு, பெண்கள் வந்து படிக்காம வீட்டுக்குள்ள முடங்கி இருந்த பெண்களை வந்து கொண்டு வந்து படிச்சு நீங்க வாங்க, முன்னுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சமுதாயத்துல வந்து தலைநிமிர வச்சிருக்காரு. அதோடைய பெரியாருடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு அவருடைய சிந்தனையினால வந்து ஒரு விதை போட்டிருக்காரு இந்த இளைஞர் பாஸ்கரன் என்ற இளைஞர். இந்த சமுதாயத்துல பெண்களுடைய விதவை பெண்களுக்கான ஒரு முன்னேற்றம், அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக விதை போட்ட இந்த பாஸ்கரனை வந்து தமிழகத்துல எல்லோரும் பாராட்டி ஆகுங்க. அப்படி பாராட்டணும்னு நினைச்சவங்க கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு பாராட்டு தெரிவிச்சிருங்க. ஒரு காலத்துல வந்து பெண்கள் அப்படின்னா கணவனை இழந்த பெண்கள் உடன்கட்டை ஏற வேண்டும் அப்படின்னு ஒரு காலம் மாறி மறுபடியும் வந்து அவங்கள உயிர்ப்பிக்கிறதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுனால பல பேர் போராடி போராடி அந்த பெண்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது விதவை பெண்கள் உடன்கட்டை ஏற தேவையில்லை, அவங்க வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு வெள்ளை துணியோட வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ற ஒன்று கொண்டு வந்தாங்க. அதையும் வந்து பல போராட்டங்கள் பல புரட்சியாளர்கள் கொண்டு வந்து அதையும் மாற்றி மொட்டை அடிக்க வேணாம், வெள்ளை உடைகள் அணிய வேணாம், நார்மல் ட்ரெஸ்ல இருந்தாலே போதும். அப்புறம் அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அடுத்த கட்டத்தில் வந்து அவங்க மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த ராஜா ராம்மோகன் ராய், அன்னி பெசன்ட் அம்மையார், இந்த பெரியார், இவங்க ஃபுல்லாக பல பேர் போராடி, இவங்க மட்டுமா இல்லை, பல பேர் பல சிந்தனையாளர்கள் வந்து போராடி இருக்காங்க, பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு அடுத்த கட்டம், அதாவது சிறு குழந்தைகள் திருமணத்தை தடுத்திருக்காங்க. அதே மாதிரி பெண் கல்வியை வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் முன்னேற்றத்துக்கு வந்து இன்னைக்கு பல விதமாக போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து இன்னைக்கு ஒரு விதை அப்படின்னா இந்த பாஸ்கரன் போட்ட விதை. இந்த விதை இனி தமிழகத்தில், தமிழகம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் இந்த விருட்சமாக வளர்ந்து ஒரு பெரிய ஆலமரமாக வந்து ஒரு பெண்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு விழுதுகளாக அமையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.